சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
Vijay அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்த பிறகு Thirumavalavan அண்ணனுடைய எண்ண ஓட்டத்துல ஏதோ பெரிய பிரச்சனை, ரொம்ப குழம்பி போய் கிடக்கிறார். மனசு ஏதோ நினைக்குது, வாய் ஏதோ பேசுது, உடம்பு ஏதோ நினைக்குது, கை ஏதோ நடிக்குது. என்னை கச்சத்தீவை வைத்து அரசியல் செய்வது தமிழ்நாட்டில் யாரும் இல்லைங்க. நான் கச்சத்தீவை வைத்து அரசியல் செய்வது இலங்கை அதிபர் தான். இது வரைக்கும் எந்த இலங்கை அதிபரும் கச்சத்தீவுக்கு போல, இவர் மட்டும் போறார். 4 பேர்த்த கூட்டிட்டு போறாரு, பாக்குறாரு, பேசுறாரு. ஆனா இன்னைக்கு சிதம்பரம் அவர்கள் திடீர்னு நாணயத்தோடு பேசுறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பேசி பல சரித்திர உண்மைகள்லாம் வெளியே கொண்டு வரட்டும். அது நாட்டு மக்களுக்கும் Congress கட்சிக்குமே நல்லது.
மதுரைக்கு வந்த பாஜ முன்னாள் தலைவர் Annamalai விமான நிலையத்தில் பேட்டியளித்தார். OperationBlueStar நடவடிக்கை, திருமாவளவனின் மனக்குழப்பம், மேற்கு வங்க மருத்துவ மாணவி பலாத்காரம், தனிக்கட்சி துவக்கம், கோவை மேம்பால பெயர் சர்ச்சை, கச்சத்தீவு விவகாரம் என பல விஷயங்கள் குறித்து போல்டாக பேசினார்.
OperationBlueStar நடவடிக்கை தவறு அப்படின்னு சொல்லிட்டு இதனால இந்திரா காந்திக்கு வந்து உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டது PChidambaram சொல்லியிருக்காரு. அவங்க தான் இந்த திட்டத்தை இது.
ஆனா எனக்கு தெரியலங்கன்னா, இன்னைக்கு சிதம்பரம் ஐயா அவர்களுக்கு திடீர் நாணோதயம் வந்துருச்சு. அது வயது முதிர்ந்த காரணத்தினால வருதா, இல்ல நிறைய புத்தகங்கள் படித்து அறிவு மேதையானால வருதான்னு தெரியல. அவர் நவம்பர் 26, 2008 மும்பை அட்டாக் வந்த பிறகு ஒன்ன பேசுறாரு. எங்களுக்கெல்லாம் ஒரே கோபம், பாகிஸ்தானை ரெண்டுல ஒண்ணு பண்ணலாமான்னு ரெடி ஆயிட்டோம். திடீர்னு ஒரு போன் வந்துச்சு பாருங்க அமெரிக்காக்காரங்கிட்ட இருந்து, அப்படியே நாங்க ஒண்ணும் பண்ணல அப்படின்னு அப்புறம் சொன்னாங்க. அதை பிரதமர் அவர்கள் மும்பையில சமீபத்துல ஒரு விமான நிலையத்தை திறந்து வைத்த பிறகு அதை சொல்றார். நம்முடைய பிரதமர் மோடி ஐயா அவர்கள் இதை பாருங்க, Congress சொல்றாங்க, 2008 நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் கொடுக்க முடியல, அமெரிக்காக்கார போன் பண்ணனே பயந்துட்டாங்க. உடனே சிதம்பரம் சொல்றாங்க, இது வெட்கக்கேடுன்னு. அப்படி சொல்ல நான் வேற மாதிரி சொன்னேன். இன்னைக்கு அண்ணன் சிதம்பரம் அவர்கள் இன்னொன்னு சொல்றாங்க, இந்த ப்ளூ ஸ்டார் தாக்குதல் நடத்தப்பட்ட திட்டமிட்டது, பண்ணிருக்கூடாது, போயிருக்கூடாது, அந்த பிந்திரவாலே அவர்களை எதிர்த்திருக்க கூடாது, அதனால்தான் இந்திரா காந்தி அம்மையாருக்கே உயிர் ஆபத்து. இன்னைக்கு புதுசு புதுசா பேசுறாங்க. அதை பத்தி பேசுறாரு. 1984 டெல்லியில ப்ளூ ஸ்டாருக்கு பிறகு சீக்கியர்களை தேடி தேடி கொன்றார்களோ அதை மறந்துட்டாங்களா? அதுல என்ன சொன்னாங்க? அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுடைய குடும்பத்திலேயே சொன்னாங்க, ஒரு பெரிய மரம் விழும் பொழுது பூமி அதிரத்தானே செய்யும். நான் அப்படின்னா இப்படிப்பட்ட கலவரம் நடந்தால் உயிர் பலி வரத்தானே செய்யுங்கிறக்கு அர்த்தம். அதனால இன்னைக்கு சிதம்பரம் அவர்கள் திடீர்னு நாணயத்தோடு பேசுறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பேசி பல சரித்திர உண்மைகள்லாம் வெளியே கொண்டு வரட்டும். அது நாட்டு மக்களுக்கும் Congress கட்சிக்குமே நல்லது.
Sir,
madam
Durgapur rape case பத்தி சொல்லும்போது West Bengal Chief Minister Mamata Banerjee வந்து women should not be allowed to go outside at night சொல்லியிருக்காங்க. Like she's one of the two women chief ministers.
madam இதை மட்டும் நான் இங்கிலீஷ்ல பேசுறேன், நான் கேள்வி நீங்க கேட்குறீங்க. It is very shameful that the West Bengal Chief Minister Madam Mamata Banerjee, after the horrific rape of the medical professional, when she was outside, and now she comments, people should not go out, people should stay indoors, people should take protection for themselves. What is the point? We are talking of a culture like Bengal, supposedly one of our Bharat's finest culture. Now they couldn't even defend our own sisters and mothers. In the said case, it is a woman when she went out for a dinner and she was raped by the so-called culprits. Now in this case, she couldn't even take a direct stand, take the strictest action possible. Now she is shaming the victim, which is unfortunate, and people of Bengal are watching. I am sure 2026 assembly elections, Madam Mamata Banerjee would be booted out. Till then, people have to put up with this kind of incompetence and bad governance.
Nainar Nagendran நடைபயணத்தை தொடங்குறாங்க.
Nainar Nagendran
அதற்கு வாழ்த்துக்கள். அவர் தோளில் இருக்க அந்த எடப்பாடி பழனிசாமி இறக்கி வச்சுட்டா நடைப்பயணம் இன்னும் வேகமாக இருக்கணும்னு டிடிவி தினகரன்.
சுமை.
அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பலைங்க. பாப்பாங்கண்ணா, thank you.
அதாவது அதிமுக பிரச்சார கூட்டத்தில் தவெக கொடி பறக்க விடுறாங்க. ஆனால் கட்சி தொண்டர்களே அவர் வந்து இந்த மாதிரி தவெக கொடி அடுத்த கட்சி கொடியை பறக்க விடுறாரு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதனால
அண்ணா, எனக்கு தெரியல எது உண்மை எது பொய். சில பேர் ஆர்வமா வரலாம், சில பேர் இன்னொரு கட்சியை சார்ந்தவர்களுக்கு இன்னொரு கட்சியை பிடிக்கலாம், அவங்க ரெண்டு கொடியை தூக்கிட்டு வரலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சில பேர்த்த பாக்கெட்டை பார்த்தீங்கன்னா 4 கட்சி கார்டு வச்சிருப்பாங்க. அண்ணா நீங்கள் BJP யா BJP கார்டு, நீங்கள் ஏடிஎம்கேவா ஏடிஎம்கே கார்டு, நீங்கள் டிஎம்கேவா டிஎம்கே கார்டு, நீங்கள் தவெகவா தவெக கார்டு, இல்லை சீமான் அண்ணன் சீமான் கார்டு, ஏதோ ஒரு கார்டு. அதனால எனக்கு தெரியலங்கன்னா கூட்டத்துக்கு எல்லா தரப்பட்ட மனிதர்களும் வர்றாங்க. இன்னைக்கு ஒரு புது ஃபேஷன் நான் பார்க்குறேன், ரெண்டு கட்சிகளையும் சமமாக நான் கொண்டாடுவேன் அப்படின்லாம் பார்க்குறேன். அதனால நான் கருத்து சொல்ல விரும்பலைங்கன்னா, இது வந்து நல்லது கெட்டது என்பதை தாண்டி கூட்டத்துக்கு மக்கள் வர்றாங்க, பார்க்கறாங்க, அப்படித்தான் பார்க்கணும் நம்ம தவிர இதை ரொம்ப ஆராய்ஞ்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி யார் வந்தாங்க எதுக்கு வந்தாங்கன்னு பார்க்குற அளவுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா கூட்டணியை பொறுத்தவரை சம்பந்தப்பட்ட தலைவர்கள் அறிவிக்க போறாங்க, தொண்டர்களை எப்போதுமே அறிவிக்க போவது கிடையாது. தொண்டருடைய மனநிலை இருக்கலாம். அதனால் முதலிருந்து நான் சொல்லிக் கொண்டு வருவது, ஒரு கூட்டணி என்றால் ஒருமித்த ஐடியாலஜி, ஒரு கருத்தியல் இருக்கணும், அல்லது ஒரு காமன் கோல் இருக்கணும். இன்னைக்கு தமிழகத்துல திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பது காமன் கோல் தான். அதற்காக சித்தாந்தத்தை தாண்டி சேரலாம், சேரக்கூடாது என்பது எதுவும் இல்லை. காலம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது, பொறுத்திருந்து பார்க்கணும்.
தேர்தல் ஆணையத்தில் வந்து திருடர்கள் புகுந்து விட்டார்கள்னு சொல்லி ஆர் ராசா வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அது சமமாக
திமுகக்குள்ள திருடர்கள் பூந்து விட்டார்கள் தொடர்ந்து நாங்க சொல்றோம். அதுக்கு ஆர் ராசா அவர்கள் ஒரு உதாரணம், அவர்களுடைய ஊழல் ஒரு உதாரணம். டிஎம்கே ஃபைல்ஸ் நாங்கள் வெளியிட்டோம். நாளைக்கு சைதாப்பேட்டை கோர்ட்டில் அண்ணன் டிஆர் பாலு அவர்கள் எம்ஏ தொடுத்திருக்கக்கூடிய வழக்கு விசாரணையில் இருக்கு. நாளைக்கு நான் ஆஜராகிறேன். ஆனால் திமுக கூடாரத்திற்குள்ள திருடர்கள் நிறைய புகுந்து விட்டார்கள் கடந்த 40-50 ஆண்டுகள், அதனால் தான் இப்படி ஆகிவிட்டதுன்னு சொல்றோம். இன்னைக்கு ஆர் ராசா அண்ணன் அவர்கள் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள திருடர்கள் போயிட்டாங்க, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு. அதனால இது எப்படி பயத்திருக்குன்னா, வேலியை பார்த்து ஓனான் சிரிக்கிறதா, ஓனானை பார்த்து வேலி சிரிக்கிறதாங்கிறதா கேள்விங்கன்னா. அதனால் ஆ ராசா அவர்கள் மற்றவங்களுக்கு அறிவுறுத்துவதை விட அவருடைய வாழ்க்கை பயணத்தை, அவருடைய ஊழலை, அவருடைய 2G ஸ்கேமை, அவர் செய்திருக்கக்கூடிய தவறான காரியத்தை கண்ணாடியில பார்க்கணும். தேவையில்லாம எலெக்ஷன் கமிஷன் மீது கல்லெறியக்கூடாது.
வாகனம் மோதினதை மன்னிப்பு கேட்க ரெடி அப்படின்னு Thirumavalavan சொல்லியிருக்காரு.
பீகார் தேர்தல்
இல்லை, Thirumavalavan அரசியல் விட்டே போகணும்னு சொல்றேன். இதுல மன்னிப்பு என்பது ரெண்டாவது தான். ஏன்னா அவர் என்னை சம்பந்தப்படுத்தி இருக்கிறார், அவர் Annamalai இதுல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்றார். BJP சங் பரிவார் இயக்கம் சம்பந்தப்பட்டு அதை ப்ரூவ் பண்ணுமல்லனே. சும்மா பத்திரிகையாளரை பார்த்து விட்டு மைக் இருக்கிறதுக்கா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியுமானே? அடிச்சிருக்கிறாரு, அடிச்ச பிறகு மருத்துவமனையில் இருக்கிறவங்க எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறாரு, சும்மா ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிக்கிறாங்க. அது இவர் வேலையா? அது டாக்டர் சொல்லணுமா, அண்ணன் Thirumavalavan சொல்லணுமா? அவரே மைக்ல சொல்றாரு, முறைச்சு பார்த்தா ரெண்டு தட்டு தட்டினேன். அதான் சொன்ன பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்புவாங்க. அங்க பாகிஸ்தான்கார முறைச்சிட்டு இருக்காரு, ரெண்டு தட்டு தட்டு அங்க தட்ட மாட்டார், ஏன்னா அவங்க கையில ஆயுதம் இருக்கு. இங்க வந்து உங்களை போன்று என்னை போன்று அப்பாவி யாராச்சும் ரோட்ல போனா ரெண்டு தட்டு தட்டுவாங்க. ஆனால் Thirumavalavan அவர்களுடைய அரசியல், குறிப்பாக Vijay அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்த பிறகு Thirumavalavan அண்ணனுடைய எண்ண ஓட்டத்துல ஏதோ பெரிய பிரச்சனை, ரொம்ப குழம்பி போய் கிடக்கிறார். மனசு ஏதோ நினைக்குது, வாய் ஏதோ பேசுது, உடம்பு ஏதோ நினைக்குது, கை ஏதோ நடிக்குது. அதனால் அண்ணன் Thirumavalavan அவர்கள் உட்கார்ந்து நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு அவர் அரசியல் பாதையை மறுபடியும் தேர்ந்தெடுத்து திரும்ப வந்து அரசியல் செய்யணும். ஏன்னா நான் ஏன் கடுமையா சொல்றேன்னா, தேவையில்லாம வம்புக்கு என்ன இழுத்துருக்கிறார், தேவையில்லாம என்னுடைய பெயரை கொண்டு எனக்கு இதான வேலை, Thirumavalavan எங்க போறாங்க, அவர் கார் எங்க இருக்கு, பின்னாடி யார் இதான் எனக்கு வேற லைஃப்ல வேற வேலையே இல்லை. அதனால் என்னுடைய பதில் என்னன்னா, அண்ணன் Thirumavalavan அவர்கள் இதை ப்ரூவ் பண்ண முடியலன்னா அரசியல் விட்டு விலகணும். எதற்கு இந்த வன்முறை அரசியலை தமிழ்நாட்டில் எத்தனை காலத்திற்கு வன்முறையை கையில் எடுத்து அரசியல் செய்வார்கள்? சரியா?
பீகார் தேர்தலில் வந்து தேஜஸ்வி சொல்லியிருக்கா வீட்டுக்கு ஒரு வேலை வழங்குவோம்னு. இது வந்து என்டிஏ
அண்ணா, உங்களுக்கு வீட்டுக்கு ஒரு வேலை வழங்குவோம் என்று பீகாரில் இதற்கு முன்பு துணை முதலமைச்சராக இருந்த தேஜஸ்வி யாதவ் இன்னைக்கு ஆர்ஜேடி கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாங்க. இன்னைக்கு பீகார்ல ஒரு வீட்டுக்கு ஒரு வேலை கொடுப்போம்னா, சமீபத்தில் ஒரு எக்கனாமிஸ்ட் ஒருத்தர் கால்குலேட் பண்ணி சொன்னார் பதில், எத்தனை வீடு இருக்கு, எத்தனை அரசு வேலைகள் கொடுத்துருக்குறாங்க, இன்னும் எத்தனை வீடுகளுக்கு கொடுக்கணும்னா இன்னும் 117 வருஷம் ஆகும். 117 வருஷம் கழிச்சு அவர் இருக்க மாட்டார்ல, சும்மா சொல்லிட்டு போக வேண்டியதான். அதனால இந்த மாதிரி குருட்டுத்தனமான அறிவியல் ஆதாயம் எதுவுமே அடிப்படை இது இல்லாம, ஆனா கொடுக்க முடியும், ப்ரையாரிட்டி பண்ணி கொடுக்கலாம். அரசு வேலையில அடுத்து இதுவரைக்கும் அந்த குடும்பத்துல அரசு வேலை இல்லாதவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம், அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதம். நாமளும் தமிழ்நாட்டுல பல இடத்துல சொல்லியிருக்கோம், முன்னுரிமை கொடுப்போம். ஆனா அடுத்த 5 வருஷத்துல எல்லா வீட்டுக்கும் ஒரு அரசியல் வேலை கொடுப்போம். எப்படி பாசிபிள்னா, பீகார்ல இருக்கக்கூடிய எல்லா வீட்டுக்கும் ஒரு அரசியல் வேலை கொடுப்போம்னா இன்னைக்கு பொருளாதார நிபுணர்கள் சொல்லுகின்றார்கள் 117 வருடங்கள் ஆகும் இன்னையிலிருந்து. அதனால் மக்களுக்கு இதுலயே தெரியும், அவங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை ஜெயிக்க முடியாது. அடுத்து நிலாவை கொடுக்குற, சந்திரனை கொடுக்குற, சூரியனை கொடுக்குற இதெல்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி 3ல் 2 பங்கு மெஜாரிட்டியோடு உறுதியாகிவிட்டது. அதை நவம்பர் 14ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த வாக்கு எண்ணிக்கையில நம்ம பார்க்க தான் போறோம்.
ஜாதி அரசாணை வெளியிட்டிருக்கு.
அதாவது அதிமுக
ஆனா ஜாதி பேரை பத்தி நம்ம பேசணுங்க ஐயா. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியாது இல்ல, தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இரண்டு வேஷம் போடுறாங்க. ஒரு வேஷம் என்னன்னா அவர்கள் ஜாதிகளுக்கு எதிரி, இன்னொரு வேஷம் என்னன்னா ஜாதி கட்சிகளை வைத்து அரசியல். இதான் தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டு முகமூடியினுடைய விஷயம். இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க, மாதிரி பெயர்கள் அந்த ஜியோல போட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த பெயர்ல வைக்காதீங்க, மாதிரி பெயர்கள் வைங்க. அதுல கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பெயர் இருக்கு, தவறு இல்லைங்கன்னா முதலமைச்சர் அவர் பேர் இருக்கணும். ஏன் ஐயா டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுடைய பேர் இல்லை? ஏன் இல்லை? கலைஞர் ஐயாவுடைய பேர் வச்சிருக்கீங்க, எம்ஜிஆர் ஐயா பேர் இல்லை. ஏன் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவங்க பேர் இல்லை? எதற்கு முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய பெயர் இல்லை? நீங்க என்ன தேவர் சமுதாயத்துல பாக்குறீங்களா? அது பொதுப்படையான தலைவர், தேசியவாதி. ஏன் எத்தனையோ தலைவர் பட்டியலின சமுதாயத்துல நமக்காக பாடுபட்டவர்கள் எத்தனையோ பேர். ரெட்டமலை சீனிவாசன் ஐயாவிலிருந்து ஆரம்பித்து MC ராஜா ஐயாவிலிருந்து பல பேருக்கு சொல்லலாம், ஒரு பேரையும் காணாமே. ஆனால் உங்களை பொறுத்தவரை அந்த மாதிரி பட்டியல்ல உங்களுடைய சித்தாந்தத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் பேரை 10 பேரை டைப் அடிச்சுட்டு மற்றவர்கள்லாம் ஜாதி தலைவர்கள் பேரு வைக்காதீங்க. அதனால இந்த அரசாணையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று முதல்ல இருந்து நாங்க சொல்றோம். அதே நேரத்துல சில இடத்துல இது வீம்புக்கான வேலை. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் மேம்பாலம் 10.1 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மேம்பாலத்திற்கு ஐயா GD Naidu அவர்கள் பேர் வச்சிருக்கு. நாங்க வரவேற்கிறோம், அருமையான தெரியும். GD Naidu அவர்கள் பேரை சொன்னா தான் எல்லாருக்குமே GD நாயுடுன்னு தெரியும். ஏன்னா அவர் நம்முடைய மிக முக்கியமான ஒரு மனிதர், எடிசன் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம். கோயம்புத்தூர்ல ஒரு மிக மிக முக்கியமான மனிதர். இன்னைக்கு அந்த பாலத்திற்கு சரியான பெயர். அங்க நாயுடுங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னு சில பேர் ஆராய்ச்சி பண்றாங்க. கோயம்புத்தூர்ல போய் ஜிடின்னு சொன்னா யாருக்கும் தெரியாது, GD Naidu என்று சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும். அதனால் எல்லா இடத்திலும் கூட இதெல்லாம் திமுக அவங்களுடைய பொய்னால மாட்டிக்கிட்டாங்க. கீழே பின்னாடி வந்து புனை பெயர் வைக்கக்கூடாது, ஜாதி பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லி சொல்லி இன்னைக்கு அவங்க மாட்டிட்டு முடிக்கிறாங்க. இன்னைக்கு GD Naidu அவர்கள் பேர்ல நாயுடு என்கின்ற வார்த்தை எடுத்துட்டு வெறும் ஜிடின்னு பாலத்துக்கு பேர் வைக்க முடியுமா? அது GD Naidu என்றுதான் வைக்கணும். அதனால எப்பவுமே நம்ம சொல்லுவாங்க, நிறைய தவறுகள் செய்யும் பொழுது ஒரு நாள் அந்த தவறுகள் எல்லாம் தலை மீது விழும். இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அந்த தவறுகள் தலை மீது விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாணையை உடனடியாக திரும்ப வாபஸ் பெற வேண்டும்.
அதிமுக கூட்டணியில வந்து Vijay வந்து இணைந்துட்டாருன்னா BJP யை கலட்டி விடுறதுக்கு ஒரு நொடி கூட யோசிக்க மாட்டாரு எடப்பாடி அப்படின்னு சொல்லி டிடிவி குற்றச்சாட்டு.
அதான் சொன்னேன், நான் அது கருத்து சொல்ல விரும்பல அப்படின்னுங்கன்னா சரியான நேரத்தில் நானும் பேசுறேங்கன்னா இன்னைக்கு அது நேரம் கிடையாது. ஏன்னா அந்த கட்சியினுடைய தொண்டனாக இருக்கின்றேன். நான் பேசக்கூடிய வார்த்தைகளை அளந்து நான் பேச வேண்டும். பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் மிக விரைவில். அன்னைக்கு என் மனதில் இருக்கிறதை உங்கள் முன்னால் நான் கொட்டுகின்றேன். இன்னைக்கு வேண்டாங்க.
இலங்கை மீனவர்களை விடுவிக்க சொல்லி
ஆனா அன்னைக்கே சொல்லிட்டேனே, தனி கட்சி ஆரம்பிச்சா பத்திரிகை நண்பர்கள் தான் பிள்ளையார் சொல்லிட்டேன், நீங்க தான் கிளாப். நாமளும் சினிமா ஸ்டைலில் கிளாப் போட்டு பூஜை போட்டு ஆரம்பிப்பாங்கன்னா அன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு சொல்லாம நான் ஆரம்பிக்க மாட்டேங்க.
இலங்கை கடற்படை மீனவர்களை சிறைப்பிடிச்சிருக்கு.
தொடர்ந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க.
அண்ணா, அது ரொம்ப ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம். குறிப்பாக இலங்கையினுடைய அதிபர் இன்னைக்கு புதிய அதிபர் வந்த பிறகு இன்னைக்கு நம்முடைய பார்டருக்குள்ளேயே வர்றதுக்கான முயற்சி இலங்கையினுடைய கடற்படை பண்றாங்க. அதனால் ரொம்ப துரதிருஷ்டவசமானது. உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு முறையும் கூட மத்திய அரசு முழுமையாக இதில் இறங்கி நம்முடைய மீனவர்களை காப்பாற்றி கொண்டு வர்றாங்க. ஆனாலும் இலங்கையினுடைய கடற்படை செய்யக்கூடிய விஷயம் என்பது ஏற்புடையது அல்ல. என்னை கச்சத்தீவை வைத்து அரசியல் செய்வது தமிழ்நாட்டில் யாரும் இல்லைங்கன்னா, கச்சத்தீவை வைத்து அரசியல் செய்வது இலங்கை அதிபர் தான். இதுவரைக்கும் எந்த இலங்கை அதிபரும் கச்சத்தீவுக்கு போல, இவர் மட்டும் போறார், 4 பேர்த்த கூட்டிட்டு போறாரு, பாக்குறாரு, பேசுறாரு. அதனால் ஒரு வெளியுறவு கொள்கையை பற்றி நான் பேசுவது தவறாக போய்விடும். நம்முடைய கட்சி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு. இருந்தும் இலங்கை கடற்படையினுடைய நடவடிக்கை என்பது கண்டிக்கத்தக்க ஒரு நடவடிக்கை. மத்திய அரசு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு உடனடியாக என்ன நடவடிக்கை எடுக்கணும் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் பொறுத்து இருக்கும்.